ஒரு தம்பியை நாங்கள் ரோத்தாஸ்னு ஒரு மலையில் எங்கள் டிபிசின்னு சொல்கிற தீமோத்தி பைபிள் காலேஜ் முடித்த உடனே ஊழியத்துக்கு அனுப்பினோம். அவன் தான் சொன்னான், அண்ணே எங்கே இயேசு இன்னும் அறிவிக்கப்படலையோ அந்த இடத்துக்கு நான் போகிறேன்னா. ரோத்தாஸ்னு ஒரு மலை இருக்குது, நான் இருக்கிற இடத்துல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில். பட் அந்த மலை மேலே நானூறு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நாலு விதமான ஜாதி இருக்குது. ஒரு ஜாதிக்கு பேர் உராம், இன்னொரு ஜாதிக்கு பேர் கர்வார். கர்வாருங்கிற ஜாதியினுடைய வழக்கம் என்னன்னா, பதினஞ்சு பேரை ஒரு வருஷத்துல கொன்று தலையை புதைச்சாதான் மழை பெய்யும்னு நினைக்கிறான். அந்த ஜாதி பதினஞ்சு பேரை ஒரு நாள் அவங்க தலையை அடிக்கலைன்னா என்ன செய்யும் தெரியுமா? திடீர்னு ஒருத்தனுக்கு தலை திரும்பிக்கணும், பலியிட்டாதான் தலை நேரம் வரும். இதெல்லாம் நடக்கிற அந்த இடத்துல கர்த்தர் ஊழியத்தை கொடுத்தார். இன்னைக்கு தலை வெட்டுற பழக்கம் போயிடுச்சுது. அல்லேலூயா. மூணாவது செரோன்னு ஒரு ஜாதி இருக்குது, இன்னொன்று யாதவ் குரூப் கொஞ்சம் இருக்கிறாங்க. இப்போ இங்கே தான் ஊழியம் செய்ய போறேன்ட்டு அதௌரான்னு ஒரு இடம் இருக்கு. அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சின்ன குடிசையை வாடகைக்கு எடுத்து அங்கே போய் ஊழியம் செய்ய போனான். மலை மேலே ரோடு கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, தண்ணி கிடையாது. சம்மர் ஆச்சுன்னா தண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்கே தண்ணி கிடைக்கும். மஞ்ச காமாலா இருக்குது, பிரெயின் ஃபீவர்னு சொல்கிற மூளை காய்ச்சல் எல்லாருக்கும் வந்து நிறைய பேர் செத்து போவாங்க. மஞ்ச காமால, மூளை காய்ச்சல், அதோடு கூட அங்கே இருக்கிற சூழ்நிலைகளில் விஷ ஜந்துகள் உண்டு. அந்த காட்டில் ஏழு கிலோமீட்டரில் ஒரு சின்ன குடிசை வாடகைக்கு எடுத்து ஊழியத்துக்கு போயிட்டான். சாதாரணமாக தம்பி இந்து குடும்பத்திலிருந்து வந்தவன், ஒரு வருஷம் பைபிள் காலேஜில் படித்த பிறகு அங்கே போயிட்டான். ஆறு மாதம் கழிச்சு திரும்ப வந்தான். அவன் என்ன சொன்னாங்கிறத நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அங்கிள், அங்கிள், ஆண்டவர் பெரியவர் அங்கிள். நான் சொன்னேன், என்னடா என்ன சொல்லி சொல்லிட்டு சொல்லிடா, ஆண்டவர் பெரியவர் தான்டா, அதனால தான் நான் பீகாருக்கு வந்தேன், ஒன்னையும் அனுப்பிச்சிருக்கேன். அவன் சொன்னான், எனக்கு தெரியாத அங்கிள், நான் எடுத்த வீட்டு வீட்டு நான் வாடகைக்கு எடுத்த வீட்டு மண் வீடு, மண் வீட்டில் மேலே இந்த நாளி ஓடு போட்டிருந்த வீட்டில் தான் நான் எடுத்தேன். பதினஞ்சு ரூபா தான் வாடகை கேட்டாங்க, பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டேன். ஆனால் என் வீட்டுக்கு அடுத்தால கொஞ்சம் தூரத்து அடுத்த அடுத்த நிலத்துல இன்னொருத்தி இருந்திருக்கா, எனக்கு தெரியாது அங்கிள். அவ பயங்கரமான மந்திரவாதி, அவட்ட மந்திரம் கேட்கறதுக்கு மந்திரிமாரெல்லாம் வருவாங்க. நல்ல நேரங்கள் ஆறு காரு கூட நிற்கும், மந்திரிங்க கார் நிற்கும், கல்கத்தால இருந்து வருவாங்க. அவளுக்கு பயங்கர மார்க்கெட்டான அவ அந்த இடத்த விட்டு போகாம அங்கே இருப்பா. மந்திரம் செய்யறான்னு எனக்கு தெரியாது. எதுக்குடா இவங்க வீட்டுக்கு கார்லாம் வருதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் அந்த அம்மா, அந்த மந்திரவாதி அம்மா என்னைய வந்து பார்க்க வந்து என் காலில் விழுந்து, தம்பி டேய், என்னைய காப்பாத்துன்னு கத்துச்சு. அப்பந்தான் எனக்கு தெரியும், என்ன தெரியும்னா, என்ன நடந்தது தெரியுமா? இவங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது அங்க மந்திரவாதம் பார்க்கிறவர்களுக்கு மந்திரம் சொல்ல முடியல இவளால. நல்லா கவனிங்க, சாதாரண பையன் மந்திரம் பார்க்கவே முடியல. அதனால அவ போராடி இருக்கா. கடைசியில் ரொம்ப போராடி தனக்கு பிரியமான ஒரு பிசாசை கூப்பிட்டுருக்கா. அந்த பிசாசு வந்து நின்றுருக்கு. அவன் இருக்கிற வரைக்கும் நான் வர முடியாதுன்னு சொல்லியிருக்கு. வெளியே நின்றுக்கிட்டேன். எவன் பக்கத்தில் ஒருத்தன் சின்ன பையன் வந்திருக்கான்ல, அவன் பொடி பையன் தானே, பொடி பையன் இல்லை, அவன் கூட இருக்கிறது பெரிய ஆளு, உனக்கு தெரியல, நான் உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னு சொல்லி வெளியே நின்று கத்துது பிசாசு. அவன் சொல்றான், நீ யாரு? நான் தான் நீ கூப்பிட்டும் போதெல்லாம் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை கெடுத்தேன், நிறைய வீட்டை கெடுத்தேன், நிறைய பிசினஸ் உடைச்சேன், நிறைய குடும்பத்தை உடைச்சேன், சிலரை கொன்னேன், சிலரை ரத்தம் கக்க வச்சேன், நான் தான். ஆனால் இப்போ எனக்கு ஒன்றும் முடியாது, நீ ஒன்றும் சொல்லக்கூடாது. ஏன்னா உன் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு நாமத்தை கூப்பிட்டு சொல்கிறான், ஒரு நாமத்தை கூப்பிட்டு சொல்கிறான், இனிமே நான் ஒன்றுமே செய்ய முடியாது, நான் ஓடி போயிடுறேன்னு ஓடியே போயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த பெரிய பிசாசுக்கு ரெண்டு குட்டி பிசாசு அது வந்து இந்த அம்மாவை போட்டு கிழிக்க ஆரம்பிச்சிருக்கு. உண்மையை சொல்கிறேன், அந்த பெரிய பிசாசு இவளை அடிச்சுட்டு வாங்கடா, இவ நம்மளை தொந்தரவு பண்ணுறேன், ஏன்னா எடுக்க எதுக்கு எடுத்தாலும் கூப்பிடுறா, எதுக்கு எடுத்தாலும் மந்திரம் கூடுறா, எதுக்கு எடுத்தாலும் கோழி வெட்டுறா, எதுக்கு எடுத்தாலும் ஆடு வெட்டுறேங்கிறான், இவ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, அவளை தலைக்கணுண்டான்னு சொல்லிட்டு தாமரில் குட்டி பிசாசு ரெண்டு வந்துருக்குது. இதை பார்த்து பயந்து தான் ஊழியக்காரன் வாசல்ல வந்து விழுந்து தம்பி காப்பாத்துப்பான்னு சொல்லி அலறும் போது, வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திரு நாமமது, வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திரு நாமமது, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது, சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது தடை முற்றும் அகற்றிடும் நாமமது தடை முற்றும் அகற்றிடும் நாமமது இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக சோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக சோத்திரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.